World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக சந்திரா அவர்களை பேச அழைக்கிறேன்.
இப்போ கண்ணன் குருநாதர் அவரிடம் நான் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஜாயின் பண்ணேன். ஒரு ரெண்டு வருஷம்தான் இருந்தேன், அதுக்கப்புறம் இருக்கலை, வந்துட்டேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், எதை எடுத்தாலும் ஒன்று அஞ்சு ஒம்போதை பற்றி பேசுமா, அதை நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
அக்கா வந்து ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்கிறேன் அக்காட்ட. எங்கள் நாங்கள்லாம் வந்து கடைசி டீமில் சேர்ந்தோம். நான் தான் அதில் கடைசி சிஷ்ய போல. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் சின்ன பையன். இந்த அக்காவுக்கு என்ன பேருனா பரிவர்த்தனை அக்கான்னு பேர். எதாக இருந்தாலும் சாட்டான்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்க. டக்குன்னு சொல்லி வேலையை முடிச்சிருவாங்க. நாங்களாம் கதையாக கத்திட்டு இருப்போம். ஏ இது தெரியாதா, அந்த கண்ணில் மட்டும் உங்களுக்கு படும். அதனால் அக்கா சிறப்பாக பேசினாங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தத்துவம் உள்ளே அடங்கியிருக்கிறதுனால அதை பேசி இன்னும் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி பேசிக்கலாம். அடுத்தது அண்ணன் செல்வ அண்ணன் ஒரு சில உரையாற்றுவார்.
கடைசியில் பேசிக்கலாம். அண்ணா ராஜாமணி அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஹலோ, அவையோருக்கு வணக்கம். அவையோருக்கு வணக்கம். என் பேர் ராஜாமணி முத்துரத்னம். நான் முத்துரத்னம் சாரோட மிஸ்ஸஸ். அவர் எங்கள் மாமா தான் கண்ணன் மாமா. அவர் உரிமையாக வந்து எதுவுமே சொல்லுவார். அம்மா நீ, நான் இப்போ வெண்ணமலை சேரன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ரெண்டாயிரத்தி எட்டில். எட்டு டு ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேட்டேன் மாமாட்ட போய். என்னடா நான் பார்த்து சொல்கிறேன்டா அப்படின்னு கூட சொல்லல. ஜாதகத்தை வாங்கினார். கண்டிப்பாக கிடைக்கும் போமா அப்படின்னாரு. நான் ரெண்டாயிரத்தி எட்டில் கிச்ச வெண்ணமலை சேரனில் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இருக்கிறேன். மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிது. இப்போ வந்து ஜிஎஸ்டியில் டிஎஸ்டிஓவாக இருக்கேன், டெப்டி ஸ்டேட் டேக்ஸ் ஆஃபீஸராக இருக்கேன். சென்னையில் இருக்கேன், சாலிகிராமம் சர்க்கிள். இப்போ இருக்கிறது வந்து ஆஃபீஸ் வந்து இப்போ என்ன இடம்னா ரெட்டேரின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு பேர், குளத்தூர். இருந்தாலும் நான்லாம் இந்த அளவுக்கு நான் மேலே ஏறி பேசவோ ஒருத்தர் இடத்துல பேசவோ பயந்துட்டு இருந்தேன். நீ நல்லா வருவோமான்னாரு மாமா. நீ நல்லா வருவ, ஏன் இப்படி பயந்துட்டு இருக்க, உன் ஜாதகம் நல்லா இருக்குது, நீ நல்லா வருவ அப்படின்னாரு. எனக்கு என்ன இப்போ ஒரு குறைனா, எங்கள் மாமா இல்லை, என்னோட எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பாப்பாவுக்கு மேரேஜ் பண்ணிட்டோம். அது சரியான தப்பாக யாருன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு சரியான முறையில் ஒருத்தர் ஜோசியன்னு சொல்லலை எங்கள் மாமா இல்லாததுனால. அதனால் வந்து எனக்கு சரியாத சொல்லாதது சரியாமல் சொல்லாததுனால எங்கள் பொண்ணை வந்து கொடுத்து அவன் ஒரு இம்பார்ட்டன்சி கொடுத்துட்டோம். அதனால நாங்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலாகி உளைச்சலாகி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டோம். எங்கள் மாமா இல்லாத எனக்கு அவ்வளோ பெரிய குறையாயிடுச்சு. ஆனால் இதே புலிப்பாணின்னு சொல்லுவார் எங்கள் மாமா சொல்லுவார், புலிப்பாணிப்பா அவர் அப்படிம்பார். மாமா வந்து கூட்டிகிட்டு பண்ணுற சொல்லுவார் ஒவ்வொரு தரமும். ஏன்னா என்னோடய பாப்பாவோட ஃப்ரெண்டு பையன் கல்யாணத்துக்கு தம்பி தான் அந்த புலிப்பாணி அண்ணன் தான் அலைன்ஸ் பார்த்து செஞ்சுருக்காரு. அங்கே தான் பார்த்தோம். அப்போ தான் சொன்னேன், பரவாயில்ல ஒரு நல்ல ஒரு மாமாவுக்கு அப்புறம் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி பேசினேன். பேசினா ஒரு மூணு தரம் நாலு தரம் ஃபோன் பண்ண எடுக்கலை. ஏன்னா நான் சென்னையில் இருக்கேன், பாப்பாவுக்கு அலைன்ஸ் வந்ததுன்னா அவர்கிட்ட பேசிட்டு கேட்கலாம், ஏன்னா நம்மளால் சேர் டேரெக்டாக போய் பார்க்க முடியல, மாமாவோட அசிஸ் சிசியன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். எடுக்கலை அவர். மூணு தரம் நாலு தரம் போட்டால் எடுக்கலை. அப்புறம் டைப் பண்ணேன், அண்ணா வணக்கம், நான் வந்து முத்துரத்தன் சாரோட, ஏன்னா யாருன்னு தெரியாதுன்னு அவங்க எடுக்க மாட்டாங்க இல்லையா, என்னோட நேமே அவர் சேவ் பண்ணல, முத்துரத்தன் சாரோட மிஸ்ஸஸ் பேசுகிறேன் பேசுகிறேன் தயவுசெய்து ஃபோனை எடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேசிவிட்டு அவர்கிட்ட பேசினாங்க. பேசி அப்புறம் சொன்னார், எனக்கு பெரிய ஒரு குறையாகவே இருக்குது, ஏன்னா ஒரு நல்ல தெளிவானவங்க இருக்கணும். ஒருத்தர் ஒரு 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 கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னா அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஜாதகத்தை பொருத்தணும். அவர் இல்லையேங்கிற ஒரு குணம் எனக்கு வந்து பெருசு. நீங்கள் எல்லாருமே அவர் ரூபத்தில் இருக்கீங்கன்னு சொல்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு வாழ்க்கையும் குடும்பத்தில் ஒளி விளக்காக ஏற்றி வைக்கணும். எல்லாருமே தயவுசெய்து காசுக்காக நீங்கள் யாரும் ஆசைப்படுற பட்டதில் நான் பார்த்துட்டேன். நீங்கள் காசுக்காக ஆசைப்படுறவங்களாம் இப்படி இருக்க மாட்டீங்க, அது வேறு துணியில் இருப்பாங்க எல்லாருமே. காசுக்காக ஆசைப்படலை, இருந்தாலுமே ஒவ்வொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்போதும் நல்லா தீர அது என்ன சொல்லுவாங்க, ராசி நிலை ராசியாதிபதி பொருத்தம்லாம் பார்க்குறீங்க. எல்லாத்துக்கும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், அந்த மாதிரி நல்ல இடமா பார்த்து நல்லா அதுக்கு ஒத்து வருமா, அந்த பொண்ணுக்கு இந்த பையன் ஒத்து வருவாங்களா, அந்த அவனுக்கு நல்லா வாழ்க்கை இருக்கா அப்படின்னு பார்த்து அமைச்சு கொடுக்கணும். ஏதாவது இவ்வளோ இத்தனை பேர் நீங்கள் உயர்ந்திருக்கிறீங்க மாமா வாழைங்கள, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா அவர் எதாக இருந்தாலும் சிகரெட் குடிப்பார், எனக்கு பிடிக்காது. மாமா சிகரெட் குடிச்சிங்கன்னா எனக்கு பக்கத்துலேயே நிற்க மாட்டேன், நான் வந்தேன்னா அவர் குடிக்க மாட்டார்.
வந்துட்டா அவள் குடிக்கக்கூடாது அப்படின்ற ஆர்டர் போடுவா அப்படிம்பாரு. குடித்தா எனக்கு ஸ்மோக் பண்ணால் பிடிக்காது, ட்ரிங்க்ஸ் பண்ணாங்கன்னா யாரும் பக்கத்தில் கூட நிற்க மாட்டேன். இப்படி பண்ணுறீங்களே நான் வரமாட்டேன் மாமா அப்படின்னே சொல்லுவேன். நான் சொல்லி சொல்லி அம்மா நீ சொன்னது கடைசியில் சொல்கிறாரு, நீ சொன்ன நான் கேட்கலம்மா, நான் சிகரெட் குடிச்சு குடிச்சே உடம்பு இதாயிடுச்சு, நீ சொல்லும் போதெல்லாம் நான் கேட்காம விட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். என்ன என்ன பண்ண முடியும்? நான் வேலையில் கவர்மெண்ட் ஈரோடு கலெக்டரேட் ஒர்க் பண்ணேன், திருப்பூர் போனேன், என்னால் அலைஞ்சிட்டே இருந்தேன், என்னால் வர முடியல, இங்கே வந்து பார்க்க முடியல. பட் ஆனால் நான் பார்க்கும்போது ஒருத்தர் என்ன ஊருங்க, கரூருக்கு கிழக்கு ஒரு என்ன ஊருங்க, அது ஒரு மேடம், அவங்க பேர் தெரியல. அந்த மேடத்து வீட்டில் உட்காந்து மாமா சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தார் அந்த மேடத்துக்கு. அப்போ தான் நான் பேர் ஜெயலட்சுமி, அவங்க வந்திருக்காங்களா? ஜெயலட்சுமி நெரூர்காரங்க, அவங்களவா அந்த லைனில் இருக்க அவங்க வீட்டில் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் மாமாவை நான் பார்க்க முடியல. ரொம்ப மனசு இதாக இருக்குது. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இப்போ நான் சேரன் ஸ்கூலில் டீச்சராக இருந்தேன், நீ கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்குள்ளே வருவேன்னு சொன்னார், அடித்து சொன்னார். நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு வேலை கிடச்சிது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனேன், பாஸ் பண்ணேன், டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினேன். எல்லாத்தாலையும் சாதிக்க முடியலேன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் எப்படிங்க? நான் பிஆர்ஓ செக்ஷனில் இருந்தேன், கலெக்டர்லேருந்து மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே தெரியும். இருந்தாலும் அந்த சனி ஞாயிறு லீவுக்கு என்னால் போக முடியாது, லீவ் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா மினிஸ்டர் ஃபங்க்ஷன் இருக்கும், கலெக்டர் ஃபங்க்ஷன் இருக்கும், என்னால் லீவ் எடுத்துகிட்டு என் குழந்தைங்கள பார்க்க முடியாது, வீட்டை பார்க்க முடியாது. அதே போல் சொன்னேன், மாமா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த டிபார்ட்மெண்ட்டில், நீ வேறு டிபார்ட்மெண்ட் உனக்கு இது உனக்கு அமையாதுமா அப்படின்னாரு. ஏன்னா அது பிஆர்ஓ செக்ஷனில் இருந்தால் ரொம்ப பப்ளிசிட்டி எனக்கு தெரியும், நிறையா மக்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இன்னமும் தெரியும். ஆனால் நீ இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோமானார். அதே போல் நான் வந்து கமர்ஷியல் டேக்ஸ்க்கு அப்ளிகேஷன் போட்டு நான் அங்கே கமர்ஷியல் டேக்ஸில் டிஎஸ்டிஓ இருக்கேன். ஆனால் டி பிஆர்ஓவில் இருந்தால் நான் நான் ஆஃபீஸர் ரேங்க்கு, கெஜெட்டட் ஆஃபீஸர் ரேங்க்கில் இருப்பேன். நான் அவர் சொன்னதெல்லாம் அப்படியே நடக்குது. அதே போல் ஒவ்வொருத்தரும் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒளிவிளக்கேற்றி உங்கள் நீங்களும் உயரணும். நீங்கள் உயர்ந்தாதான் உங்களை சுற்றி இருக்கவங்களும் உயர வைக்க முடியும். ஒருத்தர் நமக்கு கெடுதலே பண்ணாங்கன்னா கூட அவங்க சொல்லுவார், மாமா அவன் கிடக்கிறான் அப்படின்ட்டு போவார். அவன் கிடக்கிறான், அவனுக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டு போகிறான், அவனுக்கு கெடுதல்னு சொல்ல மாட்டார், அவன் நல்லா இருக்க மாட்டான்னு சொல்ல மாட்டார், அவன் கிடக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவார். அதுபோல் கெட்டவங்க அவங்கவுங்களா திருந்திடுவாங்க. நம்ம அவங்க நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துவோம், கெட்டவங்களும் நல்லா இருக்கட்டும், அப்போ தான் அவங்க மனம் திருந்தி நல்லா வருவாங்க. வாழ்க வளமுடன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. அதே போல் இந்த அவையில் நான் கேட்டுக்கிறேன், என் பொண்ணுக்கு மிதுன ராசி, பூரா மிதுன ராசி, மிதுன மிதுன லக்கணம்னு நினைக்கிறேன், மிருகசீர நட்சத்திரம், மிதுன ராசி. அவள் பாப்பா வந்து கேவிபியில் ஒர்க் பண்ணுறா. எங்கள் கொ தம்பி வந்து கொழுந்தனார் புலிப்பாணின்னு சொல்லிட்டு அவர் தான் தான் அம்மா அண்ணி நீங்கள் ஒன்றும் மனசு விடாதீங்க, நான் இருக்கேன், நான் பார்த்து நல்ல இடத்துல பார்த்து செய்யலாம், ஒன்றும் மனசு விடாதீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப மனசு இதாகிடுச்சு.
மேரேஜ் ஆகி அவன் டைவர்ஸ் டைவர்ஸ் வாங்கிட்டேன், ஒன்றுமே இல்லை. அவன் வந்து ஃபஸ்ட் நைட்டே அவன் எதுவுமே நடக்கலை. ஆமாங்க, மிரு ஆ மிருகசீர நட்சத்திரம், மிதுன ராசி எல்லாமே. அது அவங்க ஏன்னா எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் ஒர்க் பண்ண ஆ முப்பத்தி ஒன்றுங்க. ஆ ஆஹா சோழிய வேளாளர் பிள்ளை தான். அதனால் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்குறோங்க. நல்ல இடத்துல நல்ல பையன் இருந்தால் உங்கள் பிள்ளைமாரில் நல்ல பையன், நல்ல குடும்ப பையனாக இருக்கு. பாப்பா இப்போ கேவிபியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கா. அவள் வந்து டிப்பா அந்த பேங்க் எதாக இருந்தாலுமே நல்லா சைன் பண்ணுவாள். சைன் பண்ணுற ரொம்ப thank you sir, thank you, thank you.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ இவங்க கண்ணீர் வந்தது பார்த்தீங்களா? இந்த கண்ணீர் தான் ஜோதிடத்துடைய உண்மையான கண்ணீர். என்ன காரணம்னா, கண்ணீர் இப்போ நான் ஒரு கோடி ரூபா தர்றேன், யாராவது ஒருத்தர் விட சொல்கிறீங்களா? ஒரு சொட்டு கண்ணீர் விட சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணீர் மட்டும் உள்ளிருந்து வரணும், இதயத்திலிருந்து வந்தால் தான் கண்ணீர். சோகத்திலேயோ மகிழ்ச்சியில தான் கண்ணீர் வரும். கண்ணீர் பணத்தினால வராது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஜோதிடர் எங்கள் என்னுடைய பொண்ணுக்கு தப்பான கணக்கு எடுத்து கொடுத்ததுனால என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை இன்னைக்கு முப்பத்தோரு வயசு பேங்கினுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜர். ஏன் அப்போ நீங்கள் கணக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தது தப்பு. அந்த குழந்தை என்ன வாழ்ந்து, அதுதான் அந்த பெத்த தாய் கண்ணீர் விடுறாங்க. நீங்கள் இதுதான் இந்த கணக்கு எடுக்கும்போது இது உங்களுக்கு ரோல் மாடல். நீங்கள் கணக்கு எடுக்கும்போது கல்யாணம் பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க, பொருத்தம் பார்க்குறேன், ஓ கண்ணனை மட்டும் அப்படி பண்ணவே மாட்டார். ஐம்பது ஜாதகம் பார்ப்பார். என்னன்னா எந்த ஜாதகம் தான் பய அழகுனா வசதினா, ஐயோ போ எனக்கிட்ட நீ வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறே இரு போ ஏன் அப்படிம்பாரு, திட்டுவார். நானே சொல்லுவேன், அந்த அம்மா எனக்கு தெரியவே ஐம்பது ரூபா ஜாதகம் வந்துருச்சுன்னா பய ஆளுங்கிறாங்க, போட்டா காமிக்கிறாங்க, சொத்து விளங்குறாங்க, என்னன்னா வடிவேல் நாம் இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தோம்னா இந்த பாவி தான் இப்படி பண்ணுனா, என் குழந்தை எடுத்து கெட்டு போனதுக்கு காரணம் இந்த பாவி தான் அப்படின்னு எங்கிட்ட சொல்லுவாங்க. தயவு செய்து கல்யாணத்துக்கு பொறுத்து எடுக்கும் பொழுது தயவு செய்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து கொடுங்க. இது இங்கே இருக்க வந்திருக்கிற இது அவர் சொன்னது. இன்னைக்கு அவங்க ஒரு ரோல் மாடல் வந்துட்டாங்க. தன்னுடைய மனசில் இருக்கிறத வந்து இது வந்து ஒரு கோடி பேத்துக்கு போவோம். ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் நல்லதை எடுத்துக்க முடியலன்னா அம்மா வேண்டாம், இது எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு பொறுத்து பத்தாது, நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துங்க. இன்றைக்கி தான் தட்டிக்கு விட்டுதா ஜாதகக்காரங்களாக இருக்காங்க, என்ன வேணாலும் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. டெய்லி இன்றைக்கி எனக்கு தெரிய ஒரு ஒரு சின்ன உதாரணம், இப்படி ஜாதகத்தினுடைய தப்பாக சொன்னதனுடைய விளைவு. நான் இவர் கொட்டம்பட்டியார் நான் பார்க்கணும்னு சொல்லி நான் மாசி கிருஷ்ணன் கண்ணண்ணன் மத்தியானம் மூணு மணி, அண்ணா நான் கொட்டம்பட்டியாரை போய் பார்க்கணும்னா உங்கள் குருநாதர்னு சொல்கிறீங்க, அவர் எப்படி இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாதுண்ணா அப்படின்ட்டேன். என்கிட்ட அன்றைக்கி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருக்குது. வடிவேலு அவர் அவருக்கு நானும் பேசி ரொம்ப நாள் வருஷம் ஆச்சு, அவரை பார்க்க முடியாது, அவரையெல்லாம் பார்க்க பயங்கர அப்பாயின்மெண்ட்டு, கொட்டம்பட்டியாரெல்லாம் பார்க்க முடியாது, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவர் நான் போனால் பேச மாட்டார் அப்படின்ட்டார். இல்லைண்ணா நீங்கள் எனக்காக வர்றீங்க, நானே போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, நீங்கள் என் கூட வர்றீங்க, நான் கார் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அம்பாசிடர் எடுத்துக்கிட்டு கிருஷ்ணன், நான், மாசி, கண்ணண்ணன் நாலு பேர் அம்பாசிடர் எடுத்துகிட்டு மூணு மணிக்கு இங்கிருந்து புறப்பட்டு தோகமலையிலிருந்து கொட்டம்பட்டின்னு எனக்கு அப்போ தெரியாது, கொட்டம்பட்டிக்கு போயிட்டோம். கரெக்டாக அஞ்சரை ம அஞ்சே முக்காலுக்கு நாங்கள் போகிறோம் கொட்டம்பட்டிக்குள்ளே. போய் பார்த்தா முப்பது ஏக்கருக்கு ஒரே மா தோட்டம், அப்படியே மாங்காய் கீழேயே தொங்குது, அப்படி தரையெல்லாம் வெறும் கிரேப் மாங்காவாக தொங்குது, மாட்டு பண்ணை. நாங்கள் காரை விட்டு இறங்குறோம். அந்த கொட்டம்பட்டியாருடைய மனைவி, அவங்க அவங்க வள்ளுவர், வயசானவங்க வள்ளுவர், அந்த அம்மா வாடா கண்ணா நல்லா இருக்கிறியா அப்படின்னுச்சு கண்ணன் அண்ணனை பார்த்து. அம்மா நல்லா இருக்கிறேன், எங்கிட்ட இந்த சைடில் வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. சும்மா இல்லைங்கம்மா, இங்கிட்டு வந்தேன், அப்படியே ஐயாவை பாட்டு போகலான்னு வந்தேன். ஐயாலாம் இப்போல்லாம் எங்கடா உடம்பு சரியில்லை, பார்க்க முடியாதுடா, இப்போல்லாம் அவர் நல்லா முடியல அப்படின்னாங்க. சரிங்கம்மா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு அவர் அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு இருடா டீ வச்சு தரேன்னு சொல்லி பால் பண்ண அஞ்சு பத்து மாடு கேட்டிருக்காங்க. பால் பண்ண ஒரு அப்படியே போர் போட்டு எல்லாம் வெறும் முப்பது ஏக்கருக்கு மாந்தோட்டம். அப்புறம் அவர் உள்ள கட்டளைக்குள்ளே உட்கார்ந்தார். கட்டக்கரையன்னு ஒரு கிளவாடி, எண்பத்தஞ்சு வயசு, அப்படியே வெறும் தோளோட அப்படியே விட்டு ஒரு பாக்க போட்டு உட்கார்ந்தார். வெறும் கட்டக்கரையன்னு ஒரு கோரா வேட்டி, ஒரு வயசான ஒரு ஒரு பாக்க, ஒரு கொட்டை பாக்கு தான், கொட்டை பாக்கு கொட்டை கொட்டை பாக்க போட்டு கட்டளை உட்காந்தாரு. போனோடனே நாங்கள் காலில் விழுந்து எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினோம். என்னடா கண்ணா இங்கே அதிசயம், என்னடா விஷயம், நீ சும்மா தான் வரமாட்டியே, என்னை பார்க்கணும்னா அது ஒரு காரணம் இருக்கணுமே அப்படின்னு அவர் கேட்டார். ஐயா ஐயா இல்லைங்கய்யா, இவர் என்னுடைய நண்பர், நான் உங்களை பற்றி சொன்னேன், உங்களை பார்த்து ஆசீர்வாங்கன்னு சொன்னார், வந்தேன் அப்படின்னு. சும்மா இருடா, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு எனக்கு தெரியாதாடா, எவன் ஆசீர்வாங்க வருவான், எவன் என்னை பார்க்க வருவான்னு எனக்கு தெரியாதாடா அப்படின்னு சொன்னார். அப்புறம் நாங்கள் காலில் விழுந்து ஆசி வாங்கினோம். நானும் மாசி கிருஷ்ணன், அப்புறம் இவரும் ஆசீர்வாங்கினார். அது காப்பி வந்துருச்சு, காப்பி குடித்தோம். காப்பி குடிச்சோன்னே நான் தான், அவர் தான் சரி பார்க்க போனால் ஆறாயிடுச்சு, ஆறு ஆறரை ஆயிடுச்சு சாயந்தரம். உடனே ஐயா அப்படின்னு சொல்லு தம்பி அப்படின்னாரு. ஐயா உங்கள்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்கலான்னு வந்தாங்க ஐயா, அங்கேருந்து எனக்கு தெரியாது, அண்ணன் உங்களை சொல்லிருக்காரு நீங்கள் குருநாதர்னு, உங்கள்கிட்ட பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க ஐயா அப்படின்னு. தம்பி நான்லாம் இப்போ எல்லாம் பார்க்குறதில்ல, காலையில் ஒரு ஜாதகம் அப்பாயின்மெண்ட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினோம், ஆறு மணிக்கு ஒரு ஜாதகம் ஆறு டு ஏழு தான் பார்ப்பேன், அதுக்கு அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு, இன்றைக்கி நான் முடிச்சிட்டேன், இது அந்திம நேரத்தில் நான் பார்க்க மாட்டேன், ஜாதகத்தை பார்க்க மாட்டேன். வேணா நாளைக்கு ஒரு அஞ்சு மணிக்கு உன்னால் வர முடியுமா அப்படின்னு கேட்டார். ஆறு மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டார். ஒரு ஜாதகம் தான் பார்க்குறேங்கிறார். அஞ்சு மணிக்கு உன்னால் வர முடியுமான்னாரு. ஐயா கண்டிப்பாக வந்துடுறேன் ஐயான்னு. என்ன பண்ணணும்னா அன்னைக்கு நான் கொஞ்சம் பவர், அங்கே லாட்ஜெல்லாம் கிடையாது மணப்பாறையில், கொட்டம்படி தோகமலை, அங்கே கொட்டை மணப்பாறை தான் பக்கத்து ஊர், பெரிய ஊர். மணப்பாறையில் எனக்கு பட்ட நகரச்சலாரி எனக்கு செரிப்பு செரிப்பு இருந்தான். அவனுக்கு உடனே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, டேய் செரிப்பு இந்த மாதிரி ஒரு வேலையாக வந்தேன், இங்கே ரூம் இல்லை, எனக்கு டிபியில் ரூம் வேணுண்டானே. அண்ணா நம்ம கிட்ட தான் சாவி இருக்குது, நீ வானா அப்படின்ட்டான். அப்புறம் நான் மாசி கிருஷ்ணன் இவர் நாலு பேரும் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி டிபி கவர்மெண்டனுடைய ட்ராவல்ஸ் பங்களாம் போனோடனே நீக்கி விட்டாங்க. ஏசி அண்ணனை ஏசி அண்ணனை படுக்க வச்சுட்டு நாங்கள் பூரா இதில் போட்டால் அதில் ஹீட்ரு எல்லாமே இருக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி. அங்கே லாட்ஜ் கிடையாது மாயனூரில், மணப்பாறையில். அப்போ அப்புறம் அங்கே போய் படுத்துக்கிட்டோம். எங்களுக்கு விடிய விடிய தூக்கம் வரல. எனக்கு கிருஷ்ணன் இல்லை, நாங்கள்லாம் சேர்ந்து குடிச்சிட்டு வெளியே உட்காந்தோம். இவர் படுத்திருந்தார், அவருக்கு தூக்கம் வரல. ஒரு மூணு மணிக்கே எழுப்பிவிட்டு, அண்ணா சுடுதண்ணி வச்சாச்சுன்னா குளிங்கண்ணான்னு சொல்லி நாங்களாம் தூங்கலை, வெளியே டீ கடையிலே உட்காந்துருந்தோம். விடிய விடிய தூங்கவும் இல்லை. எந்திரிச்சு, இதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னா, ஒரு ஜாத ஒரு ஜோதிடக்காரர்னா என்ன, அவர் எப்படி அவங்க சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு ஒரு சின்ன உதாரணம் நிறைய நான் சொல்லலாம்னு நினச்சேன். போயிட்டோம். மூணு மணிக்கு டிபியிலிருந்து எல்லாம் புறப்பட்டு தட்டாபுடன் ரெண்டே முக்கால்லாம் குளிச்சுட்டு கார் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும். பசி வை வைத்த பசிக்குது விடிய விடிய. அங்கே ரெங்கவிலாசன்னு ஒரு ஐயர் ஹோட்டல் இருக்குது, நம்ம நாராயண லாட்ஜ் மாதிரி ஃபேமஸான ஹோட்டல், மாயனூர் ப மணப்பாறை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில். அங்கே போய் நிறுத்தினோம். ஒருத்தரை கேட்டேன் ஆட்டோக்காரரை, எப்பா அங்கே ஒரு ஹோட்டல் ஏதாவது காஃபி மாதிரி. அந்த ரங்கவிலாசில் மட்டும் பொங்கலும் சாம்பாரும் மூணு மணிக்கு ரெடி ஆயிரும், நீங்கள் போய் கெஞ்சினீங்கன்னா அங்கே வெளியூர்லேருந்து வந்தாங்க ஐயா சாப்பிட பசிக்குதுன்னு. போய் அந்த கடை சாத்தி இருந்தது. ஐயா ஐயானா நீக்கினாங்க. என்ன ஐயா வெளியூர்லேருந்து வந்தோம், நைட்டும் சாப்பிடல, பசிக்குது, ஏதாவது இருக்கானே. பொங்கலும் சாம்பாரும் வச்சுட்டோம், அது நாலரை மணிக்கு மேலே தான் போடுவோம், நீங்கள் கேட்குறீங்க எத்தனை பேர்னாரு? நாலு பேர்னா நாலு பேர் வாங்கன்னு சொல்லி பொங்கலும் மூணு மணிக்கே போட்டார். சாப்பிட்டு கொட்டம்பட்டிக்கு போயிட்டோம். கொட்டம்பட்டிக்கு நாலரை மணிக்கு போயிட்டோம். ஏன்னா இவர் அஞ்சு மணிக்கு வர சொன்னாரோ, நாலரை மணிக்கு போய் நிற்கிறோம். அவர் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு, பல்லு குச்சியில் பல்லு விளக்கிட்டு அப்படியே மாட்டு பண்ணையை சுற்றிட்டு இருக்கார். அப்புறம் காப்பி வந்து காப்பி குடிச்சிட்டோம். பார்த்தாரு, வச்சார். எங்கள் மூணு ஜாதகத்தையும் பார்க்குறோம். ஆறு ஆறு ஜாதகம். ஃபஸ்ட்டு ஜாதகம் மாசி ஜாதகம், மாசி ஜாதகத்தை வைக்கிறோம். ரெண்டாவது ஜாதகம் கிருஷ்ணன் ஜாதகம். இந்த மாசிக்கிட்டையும் ஒரு ரூபா இல்லை, கிருஷ்ணங்கிட்டையும் ஒரு ரூபா இல்லை. என்கிட்ட கூட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. வச்சாச்சு. ரெண்டு பேர்த்துக்கு சொன்னதை இப்போ சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும். அதுக்கடுத்து மூணாவது ஜாதகம் நான் வைக்கிறேன். இப்படி பார்த்தாரு, அப்படி மூணுனாரு. இந்த ஜாதகத்தை நாற்பத்தி நாலு வயசு பிற்பாடு தான் தொடணும், தொடக்கூடாதுனாரு. அப்போ நான் போகும்போது நாங்கள் நாற்பத்தி ரெண்டு, இன்றைக்கி அறுபத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு வயசில் போனேன் அவர்கிட்ட. இந்த ஜாதகத்தை வந்து நாற்பத்தி நாலு வயசுக்கு முன்னாடி எவங்களையும் தொடக்கூடாது, நாற்பத்தி நாலு வயசுக்கு பிற்பாடு தான் ஜாதகத்தினுடைய இதே பேசும் அப்படின்னாரு.
எனக்கு அப்போ ஜாதகத்தை பற்றி தெரியாது. வந்துட்டேன், அதை விட்டுருங்க. அந்த முப்பது ஏக்கர் யார் தெரியுமா வாங்கி கொடுத்தா அவருக்கு, அந்த ஜோதிடருக்கு? கரூர்னுடைய எல்ஜிபி நாய்க்கர் தான் முப்பது ஏக்கரை வாங்கி கொடுத்து போர் போட்டு மாட்டு பண்ண வச்சு போர் போட்டு ஒரே ஒரு ஜாதியில் அவருடைய க கணக்கெடுத்து சொன்னனால உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு இந்த முப்பது ஏக்கரை நீங்கள் போட்டு வச்சுங்க அப்படின்னு சொல்லி முப்பது ஏக்கரை மாங்கண்ணை வச்சு கொடுத்த ஒரே ஒரு கணக்குக்கு தான் அவர் தான் சொன்னார். இவரே கேட்டார், என்ன இதெல்லாம் அப்படின்னு அந்த அம்மா கேட்டார். அதான் உங்க ஊருக்கு கரூர் எல்ஜிபி நாய்க்கிறதாடா உன்னை மாதிரி இப்போ ஆசான் குமரவேல் மாதிரி இப்போ ஆசான் வந்தார், வந்து முப்பது ஏக்கரை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் போரெல்லாம் போட்டு ஆள் வச்சு தென்னம்பிள்ளை எல்லாம் வச்சு கொடுத்துட்டு போயிட்டாரா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஒரு ஜாதகத்துக்கு முப்பது ஏக்கர் பண்ணாங்களா? அதுக்கு பிற்பாடு ஏழு ஆண்டுகளுக்கு கழிச்சு அதே இடத்துக்கு நான் போனேன். அதே கொட்டம்பட்டிக்கு போனேன். ஐந்தாண்டு ஏழு ஆண்டு கரெக்டு, ஏழு ஆண்டுகளுக்கு இருக்கிற அதே கொட்டம்பட்டிக்கு போகிறேன். அவர் இறந்துட்டார், அவர் பையன் இறந்துட்டார். அந்த நான் எந்த பசுஞ்சோலை பார்த்தனோ பட்டு போய் ஒரு மாடு இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே கருவெல்லாம் காடாக கிடக்குது, ஒரு பசுமை இல்லை. என்ன காரணம்? பரிகாரம் அவர் பண்ணுனால. என்ன காரணம்? அவர் இந்த பரிகாரம் முப்பது ஏக்கர் வாங்கினார். இந்த பரிகாரம் வாங்கினோடைய விளைவு அவர் பையனுக்கு அந்த தன்னுடைய ஜாதகத்தை சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சாராமா. அந்த பையனுக்கே சொல்லி கொடுக்க முடியாது, அந்த பையனும் செத்து போயிட்டானாமா. அந்த தோட்டம் முப்பது ஏக்கரும் ஒரு புல்லு கூட கிடையாது. இதுதான் அன்னைக்கு பார்த்தா நல்லா இருக்கும், அன்னைக்கு பார்த்தா நல்லா. இது வந்து பரிகாரத்தினுடைய விளைவு. இது மாதிரி இன்னும் இருபத்தஞ்சு ஏக்கர் இருக்குது. அவர் மூலியமா நான் பார்த்த பரிகாரத்தினுடைய பார்த்த விளைவு, பெரிய பெரிய ஜோதிடத்தினுடைய விளைவு நான் சொல்றேன். இது கொட்டம்பட்டியாருடைய கதை. குமரவேலனுக்கு அவர் ஆசான், இவருக்கு ஆசான், இன்னொரு திண்டுக்கல் ஜோதிடர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு பெரிய ஆசான். இவங்கெல்லாம் எங்கிட்ட சொன்னது, இவங்கெல்லாம் போய் பார்க்குறோம், இவங்கெல்லாம் பண்ண தப்புனால சந்ததி முடிஞ்சிருச்சு, அவங்க குடும்பம் முடிஞ்சிருச்சு, இடம் முடிஞ்சிருச்சு, வீடு முடிஞ்சிருச்சு, குட்டி சவராயிருச்சு. குட்டி சவராகணுமா, ஒரு கூரை வீட்டில் என்னாச்சும் இருக்கணுமா? இதுக்கெல்லாம் தான் பரிகாரம் சொல்லக்கூடாது. ஜோதிடத்தில் பரிகாரம் சொல்லாதீங்க, சந்ததி அழிந்துவிடும். இதுதான் கர்ணன் சொன்னார். உங்களுக்கு அதுதான். அடுத்து சொல்லுங்க, அப்புறம் குறுக்க இன்னொரு இதை பேசிக்கலாம்.
அன்பு சகோதரி ராஜாமணி அவர்கள் மிகவும் உருக்கமாகவும் உணர்வுபூர்வமாக பேசியமைக்கு மிக்க நன்றி.